இன்றைக்கி எங்கள் வீட்டில் சேனக்கிழங்கு பொரியல் பண்ணலான்னு இருக்கேன். சேனக்கிழங்குன்னா கருணைக்கிழங்கு தான். இதை வந்து நான் வந்து தோரன் வைக்க போகிறோம். அதாவது நீங்கள் பொரியல்னு சொல்லுவீங்களா, அதுதான். இதை வந்து இதில் இன்னொரு நெகட்டிவ் இருக்குது. என்னென்னா, நம்ம இதை கட் பண்ணும்போது கையில எல்லாம் ஊரல் வரும். அதாவது சுரஞ்சி சுரஞ்சே இருப்போம், ஃபுல்லாக சுரஞ்சிக்கிட்டே இருப்போம். அது வராமல் இருக்கிறதுக்கு நான் எந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடியலைன்னா ஃபாலோ பண்ண வேண்டாம். ஏதாவது எண்ணெயோ புளித்தண்ணியோ ஏதாவது கையில் தேய்ச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். என்னோடய டிப்ஸ் எப்படி தெரியுமா? நம்ம பாசக்கார புருஷன் இருக்காங்கல்ல, நம்ம புருஷன்கிட்ட இதை ஒன்று கட் பண்ணி தாங்கன்னு சொல்லும்போது அவர் அழகாக நீட்டாக ஸ்கேல் வச்சு கட் பண்ணுற மாதிரி சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஊரெல்லாம் வராது, நான் செக் பண்ணியிருக்கேன். ஸோ அழகாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. மறுபடியும் இதை நம்ம அலசுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கை வைக்க வேண்டியிருக்கும். ஸோ அதுவும் வைக்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் எடுத்து ரெண்டு சைடில் தண்ணி வச்சுட்டு இங்கேருந்து எடுத்து அந்த சைடில் போடுங்க, அந்த சைடில் எடுத்து இந்த அப்போ மண் அது இது எல்லாமே போயிடும், நீட்டாக வந்துடும். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.